ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் திண்டுக்கல் பொண்ணு. இன்னைக்கு நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு கோவிலுக்கு தான் போக போகிறேன். அதை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
எங்கள் அத்தை மட்டும்தான் போகிறாங்க.
நான் மட்டும்தான் போகிறேன். நான் போயிட்டு அங்கே வந்து எந்த கோயில்னு நீங்களே பார்த்து கெஸ் பண்ணுங்க. உங்களுக்கே தெரியும், இப்போ கெஸ் பண்ணியிருப்பீங்க.
ஒரு பச்சை பச்சையாக இருக்கிறதுனால.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. நம்மளோட பெரிய சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும் இந்த இந்த கோயிலுக்கு தான் அவங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி. இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. அங்கே போய் என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து நான் ஒரு கோயிலுக்கு தான் போகிறேன்.
இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு தான் போகிறோம்.
அந்த கோயில் வந்து எந்த கோயில்னால் எல்லாருமே போயிருப்பாங்க.
எந்த கோயில்னால் மேக்ஸிமம் அதிகமாக போகாட்டி அதிகபட்சம் ஓரளவுக்கு போயிருப்பாங்க.
எல்லாரும் போயிருக்க முடியாது, மேக்ஸிமம் அவங்கவுங்க. அந்த கோயிலுக்கு தான் நானும் போகிறேன். நான் அடிக்கடி போவேன். எனக்கு வந்து மனசுக்கு சங்கடமாகவோ எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கோயிலுக்கு நான் கிளம்பிடுவேன். எங்கள் வீட்டில் பிரியா பையன் எல்லாருமே வருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னால் அடிக்கடி போகிறத கொஞ்சம் வேலை வெட்டி இருக்காதவாசி போக முடியல. அப்புறம் பார்த்தா திருப்பி கிளம்பிடுவோம் அப்படின்னு நினச்சி நான் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். பிரியா வந்து பிள்ளைய வச்சுட்டு வர முடியாது, அடிக்கடி போக முடியாது. அதுவாசி எப்போயாவது ஒரு டைம் தான் தம்பியும் பிரியாவும் வருவாங்க, பிள்ளைகளை கூட்டிகிட்டு போவோம். நேற்று வந்து நான் போகலான்னு முடிவு பண்ணி நான் கிளம்பிட்டேன். அதுதான் இந்த வீடியோ. இப்போ வந்து இது நான் வத்தலக்குண்டில் பஸ்ஸில் போகும்போது எடுத்துகிட்டு போனது தான். எனக்கு வந்து பஸ்ஸில் போகும்போது அப்படியே பார்த்தா அந்த ஜன்னல் பக்கம் கடை இதெல்லாம் நிறையா தெரிஞ்சிச்சா, சரி இது ஒரு நம்ம எடுப்போம் அப்படின்ட்டு எடுத்து முடிச்சுட்டு நான் போய் பஸ்ஸில் உட்காந்துட்டேன். பஸ்ஸு திண்டுக்கல் தான். ஏன்னா பழனி வண்டி நேராக போகிற வண்டி இங்கே வந்து டைமுக்கு வரும், வந்தாலும் அடிக்கடி வராது, கூட்டமாக தான் வரும். அதுவாசி நான் என்ன பண்ணுறது, திண்டுக்கலுக்கு நேராக கிளம்பிடுவேன். திண்டுக்கல்ல இருந்து அங்கே வந்து நேராக பழனிக்கு நிறைய வண்டி இருக்குது. அப்போ கணக்கம்பட்டில் போய் நம்ம இறங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி அங்கே போனேன். அங்கே போன உடனே வண்டி போ இறங்கு நிமிஷம் தான் வண்டி வந்துடும். சரின்னு சொல்லிட்டு நான் வண்டியில் ஏறிட்டேன். வண்டியில் ஏறி நம்ம ட்ரெ நம் இதுவரையும் போனப்போ யாரும் நானாக ஒரு ஆளாக போனதில்லை. அடிக்கடி போ அடிக்கடின்றது காட்டி ஒரு ஒரு மாதம் ஆகும், ரெண்டு மாதம் ஆகும், மூணு மாதம் ஆகும். எனக்கு என்னமோ அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து நல்லா தான் இருக்கும். அதுவாசியே நான் வந்து அங்கே கிளம்ப ஆரம்பிச்சிருவேன். அப்போ பிரியா வாரேன் அப்படிங்கிற ஒரு சமயம் இந்த தடவை வந்து பிள்ளைங்களை வச்சுட்டு வர முடியாதத்த நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னுச்சா. சரிப்பா நம்ம அடுத்த தடவை போகும்போது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டுமே கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். கிளம்பி போய் எப்படா கோயில் வரும், ஏன்னா நம்ம ஒரு ஆளாக போயிருக்கோம். இதுவரையும் நம்ம ரெண்டு பேர் ஃபஸ்ட்டு டைம் போகும்போது என் தங்கச்சிவங்க என் தங்கச்சி ரெண்டு பேர் பிரியா நான் எல்லாம் போனோம். அதுக்கப்புறம் அப்போ தக்ஷா மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போகும்போது நான், என் மக, எங்கள் பிரியா, என் பேத்தி, என் பேர் எல்லா பேருமே, என் பேர் இல்லை என் பேத்தி தான் வந்து தன்சி வந்துச்சுன்னு நினைக்கிறேன். தக்ஷா எல்லாம் போனால் அவங்க தான் இருக்குது. எனக்கு மதன் வந்தானா என்னென்னு அவங்க இல்லை, அவங்க இருந்தால் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். போனேன். அதுக்கப்புறம் நான் பிரியா போனோம். அதுக்கப்புறம் என் பையன், நான், பிள்ளைங்க எல்லா பேருமே போனோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் என் வீட்டுக்காரரு, நான், தக்ஷா போயிருக்கோம். அதுக்கப்புறமா திருப்பி இப்படிவா போய்கிட்டு இருப்போம். இந்த தடவை சரி நம்மளே கிளம்புவோன்னு சொல்லி கிளம்பி போயிட்டேன். எனக்கு அங்கே போக போக சரி கோயில் நெருங்கி வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷம். ஏன்னா நம்மளுக்கு கோயிலை பார்த்தாவே ஒரு எப்படி சொல்கிறதுனா, எனக்கு இந்த கோயிலுன்னு இல்லை, எந்த கோயில் போனாலுமே மனசுக்கு ஆறுதலாக, மனசுக்கு நிம்மதியாக, மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி தான் நான் நினச்சி நினச்சிக்குவேன். சரி எந்த கோயில் போனாலும் ஒரு நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு என்ன ஒரு சோதனை வேதனை வந்தாலும் அந்த கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நினச்சிப்பேன். அது மாதிரி தான் எந்த கோ பாண்டி கோயிலுக்கு அடிக்கடி போவேன். அப்புறம் வேளாங்கண்ணிக்கு, என் பேர் வேளாங்கண்ணி தான் ரெண்டு மூணு டைம் தான் போயிருக்கேன். பாண்டி கோயிலுக்கு நான் அடிக்கடி போவோம், அதுவே எங்களுக்கு ஒரு இதாக. அப்புறம் இங்கிட்டு லோக்கலில் வந்து நம்ம மாரியம்மன் கோயில், காளியம்மன் கோயில். காளியம்மன் கோயிலுக்கு போய் ரொம்ப நாளாயிடுச்சு. ஏன்னு தெரியல, அங்கே காளியம்மன் கோயில் போகணும் போகணுன்னு நான் நினப்பேன், அது போகிறதுக்கே நேரம் வராது. அதுவாசி நான் வந்து அடிக்கடி அங்கே போக முடியல. இனி வந்து போகலான்ட்டு தான் நானும் நினச்சிருக்கேன். நமக்கு கோயில் குளம்னாவே ஆ சந்தோஷமாக இருக்கும். அதுவாசி தான் நம்ம கோயிலுக்கு அடிக்கடி போவோம் அப்படின்னு நினைக்கிறது. இப்போ வந்து பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கிட்டேன் நான். திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தேன். ஏன்னா நம்ம அந்த பக்கம் அங்கிட்டு போகணும்ல, அந் அந்த பஸ்ஸு ஏற போகணும். அதான் நான் வந்து அந்த பக்கம் இங்கிட்டு பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு பஸ்ஸெல்லாம் நிறையா வரும்ல, கிராஸ் பண்ணி போகணும். அதுவாசி கிராஸ் பண்ணி சரி போவோம் அப்படின்னு சொல்லி இங்கிட்டு இங்கிட்டுமா பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தேன். யார் பார்த்தா என்னடா அந்த அம்மா இங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு இருக்காங்கன்னு. அப்போ சரி கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே போய் பஸ்ஸுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் போனோடனே பழனி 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 அப்படின்னாங்களா. சரி பழனி வண்டியில் ஏறிடுவோம் நம்ம அப்படின்னு சொல்லி நான் பழனி வண்டியில் ஏறி உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு அங்கே போய் இறங்குன உடனே எப்பயுமே ஆட்டோவில் ஆட்டோவுக்கு ஆள் சேரும், நிறையா இருப்பாங்க. நான் ஆட்டோவுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா ஆட்டோவில் ஆளுகளே இல்லை. வெறும் ஆட்டோவாக தான் பத்து பதினஞ்சு ஆட்டோ நின்றுட்டு இருந்துச்சு. சரி ஃப்ரீ பஸ் வந்தால் கூட நம்ம போய்க்கலாம், ஃப்ரீ பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரீ பஸ்ஸில் தான் போனேன். ஏன்னா அங்கே வந்து இதுவரை ஃப்ரீ பஸ்ஸில் நான் போனதே இல்லை. அங்கே ஃப்ரீ பஸ் வந்து பார்த்ததில்ல. இப்போ என்னமோ தெரியல, ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்க. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இறங்கி அப்புறம் கோயில் வந்துச்சு. கோயிலுக்கு இறங்கி போவோம் அப்படின்ட்டு பார்த்தா நிறையா காரு காரு எவ்வளோ கார் வருது தெரியுமா? ஒரு ஒரு நாளைக்கு எத்தனை கார் வருதுன்னே தெரியல, அத்தனை வரும். அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தாண்டி அங்கங்கே சாமியை கும்பிட்டுட்டு ஐயா இருந்த இடம் அந்த மா இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கோயிலுக்குள்ளேயே நான் வந்து கிளம்பி போனேன். கோயிலில் போய் நல்லா உட்காந்து நான் மன உருக வேண்டிக்கிட்டு அப்புறமேலு அங்கே வந்து கொஞ்ச நேரம் அந்த பக்கம் உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் முன்னாடி பக்கம் வந்து கொஞ்ச நேரம் நான் உட்காந்துருந்தேன். உட்காந்து நம்ம மனசுக்குள்ளே நம்மளுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் ஐயாட்ட கேட்டுக்கிட்டு நான் உட்காந்துருந்தேன். உட்காந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியில் போய் தீபம் போடணும்ல, தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனேன். அங்கே போனோடனே ஒருத்தர் வந்து அந்த தீப விளக்கு இதெல்லாம் ஆராதனை இதெல்லாம் சு அந்த விளக்கெல்லாம் எடுத்து எடுத்து வச்சுட்டு அதில் இருக்க எண்ணெயெல்லாம் பெரிய தீபத்தில் ஊற்றிக்கிட்டு இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா நான் சரி அவர் இது பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு ஓரமாக நின்னேன். வாத்தாயி வந்து நீ விளக்க போடு அப்படின்னாரு. போட்டுட்டு அதுக்கப்புறமா சொன்னார், நீ வந்து இப்படி போகிறத காட்டிலும் இதில் ஒரு பத்து திரி அங்கே மொத்தமாக இருந்துச்சு, அதை எடுத்து இந்த இதில் போட்டு அமுக்கி நல்லா இந்த பக்கம் இந்த பக்கம் எண்ணெயில் போட்டு திரிக்காமல் அப்படியே போடுப்பா அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லி நானும் போட்டேன். அதுக்கப்புறமா நான் அவ்வளோ நாள் போயிருந்திருக்கேன், எனக்கு அது தெரியல. அங்கே ஒரு கோ அந்த இந்த இடத்துல தான் அங்கே சந்தனமும் விபூதியும் தருவாங்க, நீ போய் அங்கே போய் வாங்கிக்கோ அப்படின்னாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த சந்தனம் விபூதியெல்லாம் போய் வாங்க உட்காந்துருந்தேன். உட்காந்து அப்புறம் அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு பத்து பேர் எட்டு பேர் இருபது பேர் நிறையா கூட்டம் இருக்கும் இருக்கும்போது கொடுப்பாங்க. அதையும் வாங்கிட்டு அப்படியே நேராக வந்து அன்னதானம் போட்டாங்க. அன்னதானம் நான் எப்போ போனாலும் அன்னதானம் சாப்பிடாம வரமாட்டேன் கண்டிப்பாக. ஒரே ஒரு டைம் தான் மட்டும் பௌர்ணமி அன்னைக்கு போய் மாட்டிட்டோம், பிள்ளைங்களை வச்சு சாப்பிட முடியல. அப்புறம் போய் உட்காந்து அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு ஐயாவை பார்த்துட்டு அன்னதானம் சாப்பிட்டேன். சாப்பிட்டு சரி இன்னும் வந்து நமக்கு டைம் ஆயிடுச்சு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். கிளம்பி அப்படியே வரும்போதே நான் நெட்டுக்க இந்த எல்லா சாமியும் பார்த்துட்டு அவர் வாசகம் நிறைய எழுதி போட்டிருப்பாங்க, அதை பார்த்தாலே நம்மளுக்கு படிக்கணும் போல தான் தோணும். நான் அதெல்லாம் படிச்சுக்கிட்டே அப்படியே வெளியே வந்தேன். எப்போ போனாலும் எதாவது வாசகம் இருந்தால் நான் படிச்சுக்கிட்டே வருவேன், படிக்காமல் வரமாட்டேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ரொம்ப படிப்பாளிலாம் கிடையாது, ஒரு அஞ்சாவது தான் படிச்சிருக்கேன். இருந்தாலும் சரி நம்ம அதை படிச்சுட்டே போகலாம் அப்படின்ட்டு நான் நின்று நின்று அங்கங்கே படிச்சுக்கிட்டே தான் வருவேன். எனக்கு அது பிடிக்கும். எங்கே போனாலும் இப்போ நம்ம ஒரு பஸ்ஸில் போகும்போது கூட செவுரில் வாசகம் எழுதி போட்டிருந்தாங்கன்னா நான் அதை வாசிப்பேன், அதை படிச்சுட்டே வருவேன். அதே தான் எனக்கு பிடிக்கும். சரி நம்மளும் இன்றைக்கி கொஞ்சம் நேரம் உட்காந்து அங்கங்கே உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் உட்காந்துட்டு போனோம்னா டைம் ஆகிடும். ஒரு நாளைக்கு காலையில் வெள்ளனா வர அன்னைக்கு நம்ம உட்காந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். சரி இப்போ வந்து நான் வெளியில் வந்து வீட்டுக்கு போகிற லெவலுக்கு வந்துட்டேன். வந்து கிளம்புனேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நாளாக ஒரு பேக் வாங்கணும் அப்படின்னு ஆசை. அந்த பேக்கை நம்ம தோளில் போட்டுக்கலாம், இல்லைன்னா கையில் பிடிச்சிக்கலாம். தோல் தோளில் போகிற அளவுக்கு அது ஒன்றும் அந்த பெருசாக இல்லை. இருந்தாலும் சரி எங்கேயாச்சும் போனால் கட்டப்பையே பிடிச்சிட்டு போகிறோம், தண்ணி இதெல்லாம் கொண்டு போகணும்ல, அது வச்சு நம்ம தண்ணியெலாம் கொண்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பேக் வாங்கினேன். நான் இங்கனக்குள்ளேலாம் வாங்கலை, அங்கே பஸ் ஏறுற இடத்துல தான் வந்து வாங்கினேன். ஏன்னா அங்கே வந்து எனக்கு என்னமோ அது பெரிய கடையாக இருந்துச்சு. ஆனால் போன தடவை போனப்போ நாங்கள் அங்கே தான் வந்து வாங்கினோம். வாங்கலை, சரி வாங்கிட்டு நம்ம கிளம்புவோம் அப்படின்னு பார்த்தேன். அப்போ வரும்போதே ஒரு பஸ்ஸு நின்றுக்கிட்டு இருந்துச்சு. ஆஹா நம்ம வந்து வாங்கிட்டு இந்த பஸ்ஸை பிடிச்சி அங்கே போய் பிரிவில் இறங்கி போயிடலான்னு பார்த்தேன். அங்கே போய் பிரிவில் இறங்கி பார்த்தீங்கன்னா நம்ம தேனி வண்டி, பெரிய குளம் வண்டி, கம்பம் போடி இந்த வண்டி எதுவுமே வரல. நானும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்தேன். அதுக்கப்புறமா நான் திண்டுக்கல் வண்டியிலே ஏறிட்டேன். நம்ம திண்டுக்கல் போய் மாறி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல்லேருந்து நம்ம நேராக வத்தல உனக்கு எத்தனை வண்டி இருக்குது, நிறைய வண்டி இருக்குது, அது வச்சு நான் திண்டுக்கல்லே போகலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்புறம் வந்து திண்டுக்கல்ல இறங்குனேன். திண்டுக்கல்ல இறங்குனோடனே வண்டி பஸ் இருந்துச்சு. சரி பஸ் இருக்குது, நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த பஸ்ஸில் ஏறி உட்காந்து ஏறி உட்காந்து வத்தலக்குண்டு வந்து இறங்குனேன். வத்தலக்குண்டு வந்து இறங்குனோடனே ஆட்டோ வந்துச்சு. சரி இந்த ஆட்டோவிலே நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறி நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இவ்வளோ தான் எங்கள் இதில் நடந்தது.